ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இளைய தளபதி திரு விஜய் அவர்கள் ரீசெண்டாக பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் இனிமேல் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நடிக்க மாட்டேன், tamil மக்களுக்காக வந்து அரசியல் பிரவேசம் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் போட்டியிடுறதா இருக்கேன். அதனால் நான் இடைப்பட்ட காலத்தில் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் விஜய் அவர்கள் பாலிடிக்ஸ்க்கு வந்தால் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார், அதாவது இவர் ஆல்ரெடி பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டார், அவர் இந்த அரசியலில் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார், சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய சாதனைலாம் படைச்சிருக்காரு, நல்ல பேர் வாங்கிட்டார், சூப்பர் ஸ்டாருக்கு இணையாக அந்தளவுக்கு இல்லாட்டியும் ஓரளவு கிட்டத்தட்ட கலெக்ஷனையும் பண்ணி காமிச்சிட்டாரு. ஸோ அரசியலில் பெரிய அளவு ஜெயிப்பாரா அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஜாதக ரீதியான பலன்தானே தவிர எந்த விதமான வெறுப்பு விருப்புக்கான பதில் கிடையாது, பதிவு கிடையாது. ஸோ அவருடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் இப்படி இருக்குது, அதனால் அவருக்கு இந்த பலன் நடக்கும். அது நல்லதோ அது கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நேரடியாக நம்ம ஜாதக பலனை பார்த்துடலாம். அதாவது இது விஜய் சாருக்கான ஜாதகம் தானே, நாமே அதை பார்த்துக்கிட்டு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இவருக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா, அதாவது 9 கிரகமே ஒத்து போகாது, சில கிரகங்கள் ஒத்து போனாலும் சரி, அதற்கேற்ற போல் உங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல தொழில் அமைப்பு, நல்ல காரு பங்களான்னு செட்டில் ஆகிறது, நல்ல வீடு மனை வாகனம், சொத்து சேர்க்கை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் அப்படின்னு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். இப்போ விஜய் சாருக்கும் உங்களுக்கும் ஒரு 5 கிரகம் பிறந்ததுன்னா நீங்களும் விஜய் சார் மாதிரியும் பெரிய ஸ்டாராகணும்னு அவசியம் கிடையாது. அவர் மாதிரியே நல்லா காரு பங்களான்னு வசதியாக போட நல்ல மனைவி மக்களோடு வாழக்கூடிய அமைப்பு, பேரண்ட்ஸ்க்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு, பெற்றோர்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் இவருடைய ஜாதகத்தோடு உங்கள் ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். விஜய் சாருடைய லக்னம் வந்து கன்னி லக்னம். லக்னாதிபதி ஆட்சியில் இருக்கார். 10 தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதுவும் யார்? புதன். புதன் லக்னாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி ஆகி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றதால் நுண்ணிய திறமை உடையவர். அதாவது வித்தைக்கு காரகன் புதன். நுண்ணிய வித்தையில் ஆடல் பாடல் கேளிக்கை விஷயங்களில் மிக சிறப்பான திறமை கொண்டவர். அதனால தான் இவர் எதனால் புகழ் பெற்றார்னா ஆடல் பாடலால் புகழ் பெற்றக்கூடியவர். தொட்ட பெட்ட ரொட்ட மேலே முட்டை போரட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஒரு பாட்டில் இவர் போட்ட ஆட்டம் விழுந்து வந்து சிரிப்பு வர வச்சது, ரசிக்க வச்சது. பட்டி தொட்டி மூளை முடுக்குன்னு சின்ன பசங்களிருந்து வயசான முதியோர்கள் வரைக்கும் யாருப்ப இந்த பையன் சூப்பராக ஆடுறாரு அப்படின்னு ஒரு அட்ராக்ஷன் வந்துச்சு. நல்ல ஒரு காமெடியாக போச்சு. காமெடி டான்ஸு, ஆக்ஷன், அட்ராக்ஷன் இது எல்லாமே விஜய் சார்ட்ட இருந்ததால் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் அவரை நோக்கி ஈர்த்தது. அதனுடைய ஃபைனல் தான் இப்போ அரசியல் வரைக்கும் இவரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் கலைக்கு காரணமாகிய, அதாவது கலைக்கு காரணம் சுக்கிரபகவான் மாத்திரமல்ல, புதனும் 50. ஆடல் பாடல் டெக்னிக்கல் சம்மந்தமான விஷயத்துக்கு புதனும், முகத்தில் எக்ஸ்பிரஷன்ஸ் தர்றது, அழுகை, கோபம், தாகம், மோகம் அப்படின்னு அந்த எக்ஸ்பிரஷன் முகத்தில் கொண்டு வர்றது, இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன். ஸோ சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே 50-50 சேர்ந்து தான் கலைத்துறை. அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வித்தைக்கு காரகனாகி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருந்ததால் நடனம் அப்படின்ற வித்தையின் மூலமாக இவர் உலக புகழ் பெற்றவர். அதே போல் அந்த 10ஆம் வீட்டில் சூரியன் இருக்கிறதால தான் இருக்கக்கூடிய ஃபீல்டில் முன்னணி நிலவிக்கு வரக்கூடியவர். ஏன்னா சூரிய பகவான் தான் தலைமை பதவிக்குரிய கிரகம். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, தான் எந்த ஃபீல்டில் எந்த துறையில் இருக்காரோ அதில் லீடிங் ஸ்டாராக, லீடிங் தொழிலதிபராக, லீடிங் நட்சத்திரமாக, முன்னணி நட்சத்திரமாக, முன்னணி அரசியல்வாதியாக, முன்னணி தொழிலதிபராக, முன்னணி நடிகராக, இப்படி முன்னணிக்கு கொண்டு வரதில் சூரிய பகவானுடைய பங்கு மிக மிக முக்கியம். ஸோ சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதால முன்னணி நடிகரானார். புதன் ஆட்சி பலன் பெற்றதால் மிக சிறந்த திறமசாலியாக ஒரு வித்தையில், ஒரு குறிப்பிட்ட வித்தையில், நடனம் அப்படின்ற வித்தையில் தலை சிறந்து விளங்குறாரு. இந்தியாவுடைய லீடிங் டான்சர், அதாவது ரித்திக் ரோஷன், இந்தியாவிலேயே நம்பர் 1 டான்சர்னால் ரித்திக் ரோஷன். என்னுடைய அனுபவத்தின்படி ரித்திக் ரோஷன், ஷாருக் கான், அதற்கு பிறகு திரு விஜய் அவர்கள் தான். இவர் வந்து தெலுங்கில் அல்லு அர்ஜுனுக்கு இணையாடுவார், அல்லு அர்ஜுனோட சூப்பராக ஆடுறார் அப்படின்றாங்க. நான் நினச்சேன் அல்லு அர்ஜுன் சூப்பராக ஆடுவார்னு. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லா இந்தியனுடைய சேர்ந்த VVIP cinema industry சேர்ந்த அத்தனை பேரும் சொல்கிறாங்க, ரித்திக் ரோஷன் மிகப்பெரிய டான்சர், ஷாருக் சிறந்த டான்சர், அதுக்கு பிறகு சவுத் இந்தியாவில்னு பார்த்தா நம்பர் 1 விஜய்ஜி தான் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நான் வெவ்வேறு ஆர்டிஸ்ட்னு நினச்சிருந்தேன். சரி, அல்லு அர்ஜுன் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ஜூனியர் என்டிஆர் சொல்லுவாங்க, அப்புறம் ஆந்திராவில் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, சரி ஆந்திராவில் இருக்க யாரையாலும் தான் சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஆந்திரா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களே சொல்கிறாங்க விஜய் சார் தான் நான் சவுத் இந்தியாவிலே நம்பர் 1 டான்ஸர்னு. அதுக்கு பிறகு தான் எனக்கே இந்த விஷயம் தெரியும். ஸோ இப்படி திறமை வாய்ந்த நடன புயல் இவர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் சனீஸ்வர பகவானும் 10ல் இருக்கார். தான் உண்டு, தான் வேலை உண்டு, தன்னுடைய தொழில் உண்டு அப்படின்னு தான் இருப்பாங்க. சனி பகவான் 10ல் இருந்தாவே அவங்க அவங்க வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய வேலையில் நடுவில் போய் பூந்து குற்றம் சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்படி இவங்க எப்படி அப்படிலாம் பேசவே மாட்டாங்க. தன்னுடைய வேலையை பார்ப்பாங்க, தன்னுடைய தொழில் செய்வாங்க, தன்னுடைய ரசிகர்களை பார்த்துட்டு நம்ம வேலையை மட்டும் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்புக்கு காரணம் சனீஸ்வர பகவான் 10ல் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது தான் அவருக்கு நம்பர் 1 அமைப்பு. அதுக்கு பிறகு தான் அவருக்கு வெவ்வேறு ஸ்தானங்கள்லாம். சுக்கிர பகவானுக்கு நம்பர் 1 ஸ்தானம் பண்ணால் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் தான். இந்த பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றதால் இவருக்கு ரசிகர்கள், எஸ்பெஷலி ரசிகைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். பெண் ரசிகர்கள் இவருக்கு ரொம்ப ரொம்ப வெறித்தனமான ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அது வீடியோலாம் போகிறாங்க பாருங்கள், விழுந்து விழுந்து சிரிப்பாக இருக்குது. அவருடைய ஃபோட்டோவை கடவுள் மாதிரி கும்பிட்டுட்டு அவர் ஃபோட்டோவுக்கு கிஸ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் கூட ஷைன்ற ஃபீலே இல்லாமல் ஸ்டேஜினும் பார்க்காம பல ஆயிரம் பேர் பார்த்துக்க ஸ்டேஜினும் பார்க்காம அவர் எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க, கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நான் தப்பாக சொல்ல வரல, ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்துகிறாரு சுக்கிரன், அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்காக தான் நான் இந்த வார்த்தைகள்லாம் நான் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் யாருக்கெல்லாம் பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்களோ, ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஆனார்தான் பெண் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதை தான் இங்கே பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சொல்கிறாரு. அதே மாதிரி சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருக்கார் அப்படின்னா வந்து இவரும் அளவுக்கு அதிகமாக என்ஜாய் பண்ண மாட்டார். இப்போது சில நடிகர்லாம் இருக்காங்க, அந்த நடிகையோட கிசு கிசு, இந்த நடிகையோட கிசு கிசுன்னு. விஜயெல்லாம் வந்து அது மாதிரி சொல்லவே முடியாது. இந்த பெண்களோடு சுற்றுறாரு, அந்த பெண்களோடு சுற்றுறாரு, சுசித்ரா லீக்ஸு, அந்த லீக்ஸு அப்படிலாம் இவர் எதுவுமே சொல்லவே முடியாது. ஏன்னா கூட ஆன்மீக கிரகமாகிய கேது இருக்கார். ராகு இருந்தால் அதிகப்படுத்துவார், சுக்கிரனோட வேலையை அதிகப்படுத்துவார். நிறைய பேருடைய தொடர்பு, நிறைய பேருடைய ஊர் சுற்றுறது, அது மாதிரி பேர் கெட்ட பேர்லாம் கொண்டு வந்துடுவார். அதுவே கேது பவன் இருந்தால் கொஞ்சம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் ஆகி ஆச்சாரமாக, அதாவது ஆன்மீகத்தில் அவர் எந்த கடவுள் வழிபடுறாரோ அந்த கடவுள் மேலே தீவிர பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவாங்க. சும்மா எப்போ பாரு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சின்னு சுற்றிக்கிட்டு பொண்ணுக்கு பின்னாடி சுற்றிக்கிட்டு கெட்ட பேரை வாங்கிக்க மாட்டாங்க. ஸோ இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் இவர் ஓரளவு மிஸ்டர் நீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் கூட இருக்கிற கேது பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி 6ல் குரு இருக்கிறதால இவருக்கு உடல் நலத்தில் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லுது. வயிறு சம்பந்தமான பிரச்சனை, உடல் நலத்தில் இவர் கொஞ்சம் ஃபிட்டாக பார்த்துக்கணும். இவர் ஏற்கனவே ஃபிட்டாக தான் இருக்கார், இருந்தாலும் உடல் நலத்தில் அலைச்சல் இல்லாமல் கொஞ்சம் டயர்டாக தெரிகிறார். இவர் முகத்தில் எப்பவுமே சோர்வாக இருக்குது. இப்போ கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் முகம் எப்போவுமே வந்து தேஜஸாக இருக்கும். அவர் 94 வயசில் டெத் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தேஜஸ், அவர் முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும். அவரால் நடக்க முடியல கூட அவர் முகத்தில் ஒரு ஒளிவட்டம் இருக்கும். இப்போ ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் எப்பயுமே வந்து ஒரு தேஜஸ் இருக்கும், குடுகுன்னு ஓடிக்கிட்டே இருப்பார். ஆனால் இவர் கொஞ்சம் டயர்டாக தெரிகிறார். இவர் உடம்பு ஃபிட்டாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக தெரிகிறார். முகம் எப்போவுமே வந்து ஒரு சோர்வு அடைஞ்ச மாதிரி கொஞ்சம் ஒளிவட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கார். ஸோ உடல் நலத்தில் இவர் கொஞ்சம் ஒரு தீவிரமாக நல்ல கான்சியஸாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் கருத்து. அது மாத்திரம் இல்லாமல் குரு வந்து சனீஸ்வரனை பார்க்குறதால நீண்ட ஆயுள், 90 வயசு வரைக்கும் இவருக்கு ஆயுள் இருக்குது. குருவான் வந்து சூரியனை பார்க்குறதால கவர்மெண்ட் சம்மந்தமாக இவருக்கு பெரும் பதவி கிடைக்கும். பெரும் பதவினா இந்த கணிப்புப்படி இவருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர்ன்ற போஸ்டிங் ஈஸியாக கிடைச்சிரும். தனி எலெக்ஷனில் நின்று ஒரு 60-70 சீட்டு வாங்கி எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு கெத்தான ஒரு போஸ்டிங் இவருக்கு எளிதாக கிடைச்சிரும். அது வரைக்கும் கன்ஃபார்ம். அது வரைக்கும் ஒரு ஜாதகம் தெள்ள தெளிவாக இருக்குது. அசால்ட்டாக அதெல்லாம் வாங்கிடுவார், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் வந்து சூரியனை குரு பார்க்குறார், ஸோ அரசியலில் புகழ் பெறுவார். புதனை குரு பார்க்குறார், ஸோ சிறந்த பேச்சாற்றல் உள்ளவர், நல்ல அறிவாளி. சனீஸ்வர பகவானை குரு பார்க்குறார், நீண்ட ஆயுள் இருக்குது. சுக்கிரன் வந்து ஆட்சியில் இருக்கார், நல்ல சொகுசு வாழ்க்கை அனுபவிப்பார். சினிமா இண்டஸ்ட்ரியில் காலத்துக்கு இவர் லீடிங் ஸ்டாராக நிற்பார். இது மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. லக்னத்தை குரு பார்க்குறது, லக்னத்தை குரு பார்க்கல, அதுதான் வந்து கொஞ்சம் மைனஸு. அதே போல் கஜகேசரி யோகமும் இல்லை, குரு சந்திர யோகமும் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் ட்ராபேக். அதாவது குரு சந்திரன் சேர்ந்துருந்தாவோ, குருக்கு 1 4 7 10 சந்திரன் இருந்தாவோ, அல்லது 5 7 9 இருந்தாவோ குரு சந்திர யோகம் அல்லது கஜகேசரி யோகம் ஏற்பட்டு பெரிய பதவி கிடைக்கும். சிஎம், துணை பிரதமர், இது மாதிரி பதவியெல்லாம் கிடைக்கும். இது மாதிரி அரசியலை கெத்து காமிக்க முடியும். பெரிய கூட்டத்தை கூட்டி கொஞ்சம் எம்எல்ஏ பதவி, கொஞ்சம் எம்பி சீட்டு, ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி, இதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கும். அதே போல் இந்த பக்கம் பார்த்தா லக்னத்துக்கு குரு பார்வை இல்லாட்டி லக்னாதிபதி புதனுக்கு குரு பார்வை இருக்குது. ஸோ இது ஓரளவு நல்ல அமைப்பு. அதனால் புகழ் பெறுவார், தலைவராவார், கொஞ்சம் எம்எல்ஏ கொஞ்சம் எம்பி வச்சுக்குவார், அது மட்டும் கன்ஃபார்ம். ஆனால் டெல்லியவே கலக்குவாரா நிறைய எம்பிக்களை வச்சு அப்படின்றது சந்தேகம்தான். சப்போஸ் அவருக்கு அது மாதிரி ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னா இவர் மேன்மேலும் நிறைய தான தர்ம பணிகளை பண்ணணும். கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு நிறைய உதவி பண்ணணும். ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி வேண்டியவர்களுக்கு கிட்னி ஆப்ரேஷன், லிவர் ஆப்ரேஷன் மற்றும் ஆப்ரேஷனுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு இவர் ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி அவங்களுக்கு ஃப்ரீயாக மருத்துவ சிகிச்சை செய்யலாம். கண் தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய கண் சம்மந்தமான சிகிச்சை செய்யலாம். நிறைய பேருக்கு ஊனமுற்றவர்களுக்கு வேண்டிய உதவி செய்யலாம். ஸோ இவர் தன்னுடைய சொத்துக்களை எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணி ஏழை எளியோருக்கு உதவி பண்ணுறாரோ, உடல் ஊனமுற்றோர்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறாரோ, அந்த அளவுக்கு இவருடைய அந்த சுபத்துவமான கர்மவினை அதிகரிக்கும். அவர் முதலமைச்சர் அப்படின்ற பதவியை எட்டி பிடிக்கலாம். ஆனால் இவருடைய பூர்வ புண்ணிய அடிப்படையில் சிஎம் போஸ்ட் கன்ஃபார்ம். இவருடைய எதிர்கால செயல்பாடுகளை வச்சு இவருடைய எதிர்காலம் மாறலாம். அதாவது இவர் எந்த அளவுக்கு தான தர்மம் பண்ணுறாரோ, தன்னுடைய எஃபோர்ட்டு, தன்னுடைய கஷ்டப்பட்டு சொந்த உழைப்பால் எந்த பணத்தை சம்பாதிச்சாரோ அந்த பணத்தில் ஓரளவு பெரும் பகுதி தான தர்மம் பண்ணார்னா எதிர்காலத்தில் எப்படி வேணாலும் காட்சிகள் மாறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.